Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த பொம்மை டாஸ்க்னால இன்னைக்கான எபிசோட்ல பல சர்ச்சைகள் கிளம்பி இருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த ரயானை பொறுத்தளவுல ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாரு. பண்ற தவறுகள் எல்லாத்தையும் அவர் பண்ணிட்டு முழு பழியுமே ராணுவ மேல தூக்கி போடுறாரு. அதாவது அவரை பொறுத்தளவுல முத்துக்குமரனை தூக்கி எறிகிறாரு, மஞ்சரி அவ்வளோ டைட்டா பிடிக்கிறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ராணவ் கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறாரு. அதே நேரத்துல எல்லா தவறையும் ராணவ் தான் பண்ணான். ஜெஃப்ரியா டைட்டா பிடிச்சது ராணவ் தான், ராணவ் தான் பால் பெட்டுக்குள்ள வந்தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. ஆனா இப்போ அதுக்கான குறும்படங்கள் நிறையவே ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது. ஆமாங்க, ராணவ் வந்து ஜெஃப்ரியா ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த ரயான் தான் வந்து ராணவ அந்த பால் பெட்டுக்குள்ள தள்ளுறாரு. இது எல்லாமே எவிடன்ஸா வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம மஞ்சரியை நான் ஹோல்டு பண்ணும்போது என்ன நாலஞ்சு பேர் பின்னாடியில இருந்து இழுத்தாங்க, அதனாலதான் மஞ்சரி மூச்சு திணற அளவுக்கு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பொய் சொன்னாரு. வீடியோ எல்லாத்தையும் நீங்க எடுத்து பாருங்க. பின்னாடி இருந்து முத்துக்குமரன் மட்டும்தான் ரயானை பிடிச்சு இழுப்பாரு. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா சாச்சனாவா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் இவரோட கையை எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணாங்களே தவிர யாருமே பின்னாடி இருந்து ரயானை இழுக்கவே இல்லை. இப்படி ஒட்டு மொத்தமா ரயான் வந்து புழுகு மூட்டையா புழுகிட்டு இருக்கான். அதே நேரத்துல இந்த கோவா கேங்ல இருக்கிற ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரயான் மேலாம் தப்பு இல்லப்பா, எல்லாருமே ரயானை டார்கெட் பண்றாங்க. ஒரு ஆள் அவுட் ஆக்குறதுக்காக இத்தனை பேர் ஒண்ணு சேருவாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏமா இங்க அப்படி ஒண்ணுமே நடக்கலையேமா. ஜெஃப்ரிய ராணவ மட்டும் தான் ஹோல்ட் பண்ணிருக்காரு. மஞ்சரி விஷயத்துல போகும்போது அந்த இடத்துல முத்துக்குமரன் மட்டும் தான் தலையிட்டு இருக்காரு. இங்க குரூப்பா யாருமே உங்களை தடுக்கலையே. அதே நேரத்துல நீங்க என்ன பண்ணீங்க? விஷால் கிட்ட உங்க பொம்மை இருக்கும்போது ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான், ஜெஃப்ரி இந்த நாலு பேருமே விஷால் மேல படுத்து கிடந்தீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு தப்பாவே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த கோவா கேங்க பொறுத்தளவுல தொடர்ந்து புழுவிக்கிட்டே இருக்கானுங்க அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரிஞ்சு. அதே மாதிரியா அடுத்த ரவுண்டு நடக்குது. அடுத்த ரவுண்ட்ல கோமாளி சிவகுமாரை பொறுத்தளவுல ஓவர சீன் போடுறாரு. ஆமாங்க, சிவகுமார் அவர் கையில இருக்கிற பொம்மையை வைக்கிறதுக்காக ட்ரை பண்றாரு. பின்னாடி இருக்கிற மஞ்சரி வந்து சிவகுமாரோட டி ஷர்ட்டை பிடிக்கிறாங்க. ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும்தான், அவர் வெயிட்டுக்கு மஞ்சரியால இழுக்க முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி கிட்ட வந்து சண்டை போடுறாரு. நீங்க என் கழுத்தை பிடிச்சு நெரிச்சிட்டீங்க, ஐயோ என் கழுத்தே கட்டாயிருக்கும் அப்படிங்கிற பேசுறாரு. நமக்கு சிரிப்பா தான் இருந்துச்சு. என்னடா இன்னைக்கு எல்லாரும் கண்டென்ட் கொடுத்துட்டானுங்க, நம்ம மட்டும் தான் கண்டென்ட் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக இப்படி பச்சையா புழுவுறையடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க யாராவது லைவ் ஸ்ட்ரீம்ல பாத்திருந்தீங்க அப்படின்னா சிவகுமாரோட இந்த கோமாளித்தனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த கோவா கேங்க பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? தப்பு பண்ணது ரயான், அதை அவன் ஒத்துக்க மாட்டுக்கான், திரும்ப திரும்ப பொய்யா சொல்லிட்டு இருக்கான். அதே நேரத்துல இந்த ஜாக்லின் வந்து அழுது நாடகம் போட்டு எங்க நாலு பேரையும் தான் எல்லாரும் டார்கெட் பண்றாங்க, எங்களுக்கு கொடுமை நடக்குது, இந்த Bigg Boss வீட்டுல நாங்க நாலு பேரும் தான் தனி, மீதி எல்லாருமே எங்களை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகம் நடிக்கிறாங்களே, இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.